பிங்கி, இந்த வீடியோ பாரு, செம்ம காமெடி.
ஆஹா.
வீடியோவா?
வீடியோ பாரு தரேன்ல, பாரு. அங்கே என்ன நோண்டிக்கிட்டு இருக்க? வீடியோ பாரியா, செம்ம காமெடியில.
என்னடா இப்படி உட்காந்துருக்கேன்னு கேக்குறீங்களா? என்னத்த சொல்ல போங்க. என் மனைவிட்ட நம்ம கல்யாணம் முடிஞ்சு 6 வருஷம் ஆச்சு. இத்தனை வருஷமா இன்கம் வருமானம் அவ்வளோவா இல்லை. ஏதோ அப்பப்ப சர்ப்ரைஸா வந்து நகை எடுத்து கொடுப்பேன். ஸோ இந்த கல்யாண நாளைக்கு உனக்கு பிடிச்சது எது வேணாலும் செய்யுமா அப்படின்னு சொன்னாங்க.
ஆஹா.
சரி, ஏதாவது பெருசா செய்யும், சூப்பரா செய்யும், ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நான் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்தேங்க. என்ன தெரியுமா செஞ்சிச்சு? என்னத்த சொல்ல, நீங்களே பாருங்க. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, இந்த பொண்ணுங்களே இப்படிதான். நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச உதவி, சின்ன சின்ன உதவி அப்பப்போ ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்போங்க. இந்த கல்யாண நாளைக்கு வந்து அதே மாதிரி ஏதாவது பண்ணலான்னு பார்த்தோம். ஆனால் கிவ் அவே நடத்துனதுனால 10 பேருக்கு பரிசு பொருள் கொடுக்குறனால நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக சாப்பாடு வாங்கி கொடுங்க, சாப்பாடு கொடுங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்து அதெல்லாம் பண்ணுறதா ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டோம். இருந்தாலும் இவங்க இப்படி சொல்லிட்டாங்கிறதுக்காக சரி இது ஒரு வீடியோவாக போட்டுருவோங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டுருங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு உதவி பண்ணும்போது தாங்க ஒரு திருப்தி கிடைக்கிது மனசுக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்களுக்கு கல்யாண நாள், மணி இப்போ 12 ஆக போகுது. எப்போவுமே இந்த நாளில் வந்து என் மனைவிக்கு வந்து நான் சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. போன வருஷம் கூட ஒரு 3 பவுன் தாலி செயின் வாங்கி கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணேன். இந்த வருஷமும் ஏதாவது ஒரு நகை வாங்கி கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேங்க. பார்த்தா அது பொசுக்குன்னு, தயவுசெய்து சர்ப்ரைஸ் வந்து நகை எடுத்து கொடுக்காதீங்க, உங்களுக்கு நகை எடுக்க தெரியலைங்க, என்னை கூட்டிகிட்டே போயிடுங்க அப்படின்னு சொல்லிருச்சு. அது மட்டும் இல்லை, எப்போவுமே வந்து அதுக்கு ஒரு கவிதை எழுதுவாங்க. கல்யாண நாளைக்குன்னு ஒரு கவிதை நானாக சொந்தமாக எழுதி அதை சொல்லுவேன். ஆனால் இந்த வருஷம் என்னாச்சுன்னா ரொம்ப ஹெவி ஒர்க்கு, அதனால் கவிதை எழுத முடியல. இப்போதைக்கு ஒரு கவிதை தோணுது, அதை சொல்லி பார்ப்போம் அவருடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு.
எப்படிப்பட்ட சண்டையிலும் உன்னை பிரிய முடியவில்லை. ஏன் என்று எண்ணிய பொழுதுதான் புரிந்தது, உடலை விட்டு உயிர் பிரிவது மரணத்தில் மட்டுமே.